முழுசா இருபத்தி நாலு மணி நேரம் ஆக போகுது இந்த மனுஷன் என் கூட பேசி. என்னத்த சொல்ல, எல்லாம் என்ன சொல்லணும்? கல்யாணம் ஆகி இம்புட்டு வருஷம் ஆகுது, இந்த மனுஷனுக்கு என்ன இன்னுமா புரியல? ஒரு வார்த்தை நம்மள மீறி ஏதாவது பேசியிருப்பாளா செஞ்சிருப்பாளான்னு மனசாட்சியை தொட்டு யோசிச்சு பாக்குறது இல்ல. தைய தக்கான்னு குதிக்கிறது. ச்சே, இம்புட்டு தூரம் நானும் வழிய வழிய போறேன், அந்த மனுஷனை சமாதானப்படுத்துறேன், ஒரு வார்த்தை பேசலையே. எனக்கு என்னன்னு மூஞ்சி திருப்பிட்டு போறாரு. எனக்கு என்ன, நாளோட ஒன்னா இந்த வீட்டுல ஒரு மூலையில கடந்துட்டு போறேன். அத்தை எப்போதும் சொல்லுவாங்களே, நீ இந்த வீட்டுக்கு சம்பளம் இல்லாத வேலைக்காரின்னு. அது மாதிரி நானும் சம்பளம் வாங்காத வேலைக்காரியாவே இருந்துட்டு போறேன். எனக்கு எதுக்கு இம்புட்டு நாள் அந்த மனுஷன் ஒருத்தர் வீட்டில் நமக்கு சப்போர்ட்டா இருக்காருங்கிறதுக்காக தான் நான் இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போ அந்த மனுஷனும் இல்லை. இனிமே நம்ம பிள்ளைகளுக்காக இருக்கிற மிச்ச மீதி காலத்தையும் இந்த வீட்டில் வேலைக்காரியாவே கழிச்சிட வேண்டியதான். என்ன இன்னும் மாமாவை காணோம்? நம்ம வீட்டுக்காரரு அப்பவே மாமா கிளம்பிட்டாருன்னு சொன்னாரு, இன்னும் ஆளை காணோம். இந்த கிழவிய நாத்து வரத்துக்குள்ளே இவர் வந்து அக்காவும் மாமாவும் சமாதானம் ஆயிட்டா நல்லா இருக்கும். இன்னும் வரலையே. ஐ மாமா வந்துட்டீங்களா?
ஆ ஆமாம்மா.
சரி சரி, கூடையை கொடுங்க மாமா, நான் உள்ள எடுத்துட்டு போறேன்.
ஐய, கூடையில நம்ம மல்லிப்பூவும் அல்வாவும் வாங்கி வச்சிருக்கோமே. இந்த உமா வேற கூடையே கேக்குது, எப்படி சமாளிக்கிறது?
மாமா எதுக்கு எம்பிட்டு யோசனை? நான் கூடையை தானே கேட்டேன்.
உனக்கு எதுக்குமா சிரமம், நானே உள்ள கொண்டு போய் வச்சிடுறேன்.
இதுல என்ன சிரமம் இருக்கு? நான் வீட்டுக்காரர் கட்டி கொடுத்த டிஃபன் பாக்ஸ் அந்த மனுஷன் சாப்பிட்டுட்டு கூடையே உங்கள்கிட்ட கொடுத்து விட்டுருக்காரு. கொடுங்க, நான் எடுத்துட்டு போய் உள்ள வைக்கேன்.
இல்லம்மா இருக்கட்டும்.
என்ன ஏதோ பூ வாசம் வருது?
ஐயோ மாட்டிக்கிட்டோம் போலயே. அம்மாக்கும் தங்கச்சிக்கும் தெரியாம கொண்டு போகணும்னு நினைச்சேன், கடைசியில இவளை மறந்துட்டோமே. அதுக்கு தான் பின்வாசல் வழியா வந்தோம், இப்படி வசமா மாட்டியாச்சு.
ஓஹோ, இப்பதான் எனக்கு எல்லாம் புரியுது. ம் நடத்துங்க நடத்துங்க, கூட நீங்களே எடுத்துட்டு போங்க.
இல்ல இல்ல, மல்லிப்பூ சாமி படத்துக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
மாமா பூவை போய் அக்கா தலையில வைங்க, அதை விட்டுட்டு என் காதுல சுத்தாதீங்க.
ஐயே இப்படி மாட்டிக்கிட்டோமே. மல்லிகா.
ஆ அக்கா வெளியே விறகடுப்புல தான் சமைச்சிட்டு இருக்காங்க, போங்க போங்க.
சரி,
ஆமா வெக்கப்படாம போங்க.
ஆளை விடுங்கப்பா சாமி. புருஷனை பொண்டாட்டி எங்கிட்ட ஓட்டுறதே வேலையா வச்சுட்டு இருக்கீங்க.
எப்படியோ ஒண்ணு சேர்ந்தா சரி.
நம்ம பொண்டாட்டி இங்கே தான் இருக்கா. மல்லிகா, மல்லிகா,
ஆ சொல்லுங்க.
சமைச்சிட்டு இருக்கியாமா?
ஆமா.
என் பொண்டாட்டி அம்மால கொஞ்சம் கோவமா இருக்கா போல. சரி சமாதானப்படுத்துவான். சரி சரி, உனக்கு ஒத்தாசையா இருக்கட்டும், நான் வேணா கத்திரிக்காய் நறுக்கி தாரேன்.
வேணாங்க, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நானே பாத்துக்கிறேன்.
பார்த்தா வீட்டு சம்பளம் இல்லாத வேலைக்காரி நான் இருக்கனே, அப்புறம் என்ன? அந்த கத்திரிக்காவை என்கிட்ட கொடுங்க, நானே நறுக்கிக்கிறேன். எனக்கு யாரும் ஒன்றும் செய்ய வேணாம்.
ஏன் மல்லிகா, என் மேல அம்புட்டு கோவமா?
இல்லைங்க, எனக்கு யாரு மேலேயும் எந்த கோவமும் இல்லை. உங்க மேல கோவப்படுறதுக்கு நான் யார் சொல்லுங்க?
மல்லிகா, இப்படி பேசாதம்மா, மாமா மனசு ரொம்ப பாடாப்படுது. நீ எப்போதும் போல என்கிட்ட பேசு.
வேணாம்ப்பா, நான் ஏதாவது சொல்லுவேன், அது ஒன்று ரெண்டாக்கி நாலு நாற்பது ஆயிடும். எதுக்கு இந்த வம்பு? நான் உண்டு என் வேலை உண்டுன்னு அடுப்பங்கரையோட நின்னுக்கிறேன். எனக்கு எதுக்கு தேவையில்லாத வம்பு?
மல்லிகா, இந்த ஒரு வாட்டி ஏதோ மாமா கோவப்பட்டுட்டேன், அதுவும் நீ சொல்லாம கொள்ளாம போன வாசிதாம்மா. இந்த ஒரு வாட்டி என்ன மன்னிச்சிரு.
ஏமாம்மா உங்கள்ட்ட சொல்லாம நான் ஏதாவது செஞ்சிருக்கேனா? ஏதோ உங்கள்கிட்ட சொல்லலைன்னா நம்ம பொண்டாட்டி எது செஞ்சாலும் சரியாதான் இருக்குன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணாமா? அதை விட்டுட்டு எல்லாரும் முன்னாடி என்ன அப்படி வசப்படுறீங்க? எனக்கு மனசு எம்புட்டு வேதனைப்பட்டிருக்கோம், அதை யோசிச்சிங்களா?
ஐயோ மல்லிகா, நீ அழுவாதம்மா. என்ன நாலு அடி கூட அடிச்சுக்க, இப்படி கண்ணில் கண்ணீரை வைக்காதம்மா. மாமாவால தாங்க முடியாது, உனக்கு தெரியும்ல.
ஆமா, நானும் இதெல்லாம் உண்மை நம்பிதான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அதான் தெரிஞ்சிச்சு. உங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு அமைதியா போனீங்க. நான் அதை பார்த்தேனே.
ஏம்மா, நான் ஒன்று நினச்சேன், நீ வேற ஒரு மாதிரி நினச்சிருக்க. அம்புட்டு தான். சரி, இப்போ என்ன, உன் தங்கச்சிக்கு நீ சம்பாரிச்சு நாலு காசு கொடுக்கணும்னு நினைக்கிற, கொடு. அவ எனக்கும் தங்கச்சி தான். நானும் அவள் கல்யாணத்துக்கு என்ன வேணுமோ அதை செய்கிறேன். ரெண்டு பேரும் சேர்ந்தே அவள் கல்யாணத்தை நடத்தி வைப்போம்.
வேணாம்ப்பா சாமி, நானும் இனி வேலைக்கு போல, நீங்களும் ஒன்றும் தர வேணாம். அவங்க முடிஞ்சா செய்யட்டும், இல்லை எதையாவது தின்னுட்டு சாவட்டும், நமக்கு என்ன?
மல்லிகா, நீ இப்படி பேசுறது மாமா மனசு எம்புட்டு வேதனைப்படுது தெரியுமா? இந்த மாமனுக்கு மன்னிப்பே கிடையாதா? ஏதோ தெரியாம கூறுகிட்டு போய் பேசிட்டேன். ஆத்திரக்காரனுக்கும் புத்தி மட்டும் உனக்கு தெரியாதா? ஏன்னா இன்னைக்கு நேத்தா பாக்குற, நான் கொஞ்சம் கோவக்காரன் தான், ஆனா நல்லவன் தானே. உனக்கு பிடிக்காதவனா சொல்லு. எல்லாம் உன் மாமன் தானே திட்டினேன், வேற யாராவது திட்ட விட்டனா? நீயே சொல்லு. இந்த ஒரு வாட்டி என்ன மன்னிமா, இனிமே இப்படி நான் ஒரு நாளும் செய்ய மாட்டேன். நீ என்ன வேணா பண்ணு, உன் அக்கா தங்கச்சி தம்பி உங்க ஆத்தாளுக்கு என்ன வேணா செய். நான் ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டேன். நான் மட்டும் இல்லை, எங்கள் அம்மாக்கிட்டையும் தங்கைக்கிட்டையும் சொல்லி வச்சிடுறேன். யாரும் ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்கம்மா. இனிமே நீ என்ன வேணா பண்ணு. நீ பேசுமா, மூஞ்சி எப்படி தொங்க போட்டு வச்சிருக்காத. வீடே விரிச்சோன்னு கிடக்கு. நீ எப்போதும் போல பேசி சிரிச்சு கலகலன்னு இருந்தா தானே வீடு வாசம் நல்லா இருக்கும். புள்ள குட்டிகளாமும் சோகமாவே இருக்குமா? வீட்டில் ஒரு கலகலப்பே இல்லை. நிமிஷத்துக்கு பத்து வாட்டி என்ன நீ மாமா மாமான்னு கூப்பிட்டாதானே அன்னைக்கு நாளே எனக்கு நல்லா இருக்கும். உனக்கு இதெல்லாம் தெரியும் தானே? நீ ஏன் அப்புறம் இம்புட்டு கோவப்படுற? இந்த ஒரு வாட்டி என்ன மன்னிச்சிருமா?
மாமா, இனிமே நீங்க எதுவுமே நடந்துக்கவே கூடாது சொல்லிட்டேன். இதுதான் முதலும் கடைசியும்.
ஆ, என் பொண்டாட்டி என்ன மன்னிச்சிட்டா. இனிமே மாமா எப்போதும் இப்படி நடந்துக்க மாட்டேன். எங்க சிரி பாப்போம். ஆ, இன்னும் கொஞ்சம். ஆ, பத்தாது பத்தாது, இன்னும் இன்னும்.
போங்க மாமா.
ஆ, இப்போதான் என் வீடே நெ- வெளிச்சமா இருக்கு. சரி சரி, சமைக்கிறதெல்லாம் இருக்கட்டும். நம்ம இன்னைக்கு போய் வெளியே கிளியே சாப்பிட்டுட்டு வரலாம். நீயும் கிளம்பி என் கூட வா. இந்தா, இந்த கூடையில் உனக்கு பிடிச்ச பால்கோவாவும் மல்லிப்பூவும் வாங்கி வச்சிருக்கேன். மல்லிப்பூவை தலையில் வச்சுக்கிட்டு வேற புடவை கட்டிக்கிட்டு வா. நம்ம கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம்.
மாமா எதுக்கு மாமா, வீட்டுல ஊருப்பட்ட வேலை இருக்கு. உங்க தங்கச்சி வேற வந்திருக்காங்கல்ல, அதான் மதிய சமையலுக்கு சமைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீ வா, முதல்ல நம்ம கொஞ்ச நேரம் வெளியே கோயிலுக்கு கீழுக்கு போயிட்டு வரலாமா?
கோயிலுக்கா? சரி சரி, அப்ப நானும் வரேன். மாமா இந்த பூவும் பால்கோவும் எனக்காகவா வாங்கிட்டு வந்தீங்க?
இல்லை, பக்கத்து வீட்டுக்காரிக்காக வாங்கிட்டு வந்தேன். கேட்குற பாரு கூறு கெட்டவ. உனக்கு தான் டீ. போ, போய் வச்சுட்டு வா. ஓடு, சீக்கிரம் வா.
ஆ சரி மாமா, அஞ்சே நிமிஷம் டக்குன்னு ரெடி ஆயிட்டு வரேன்.
நான் சமைச்சா வாங்கி தந்த மல்லிகைப்பூ. அடி மல்லிகா, சீக்கிரம் வா.
அந்த வரேன் மாமா, வரேன் வரேன். ஆஹா, கொஞ்ச நேரம் கிளவி இல்லாத நல்லதா போச்சு. புருஷனை முண்டாடியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, இனிமே பிரச்சனை இல்லை. நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆயிட்டு. அடி உமா, இங்கதான் இருக்கியா? ஆஹா அக்கா, என்னது இது? புது புடவை, தலை நிறைய பூவு, நகையெல்லாம் சொலிக்குதே. அது ஒண்ணும் இல்லட்டி, உங்க மாமா பக்கத்துல இருக்க கொட்டாயில பாக்கியராஜ் படம் போட்டிருக்காங்கன்னாங்க. அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலான்னு பாக்கேன். போயிட்டு வரேன்டி. ஓஹோ, படத்துக்கு போற அளவு ஆயாச்சு அப்படிதானே? அடி செத்த நேரம் போயிட்டு வந்துடுறேன்டி. இன்னும் போட்டது போட்டபடியே இருக்கு. அத்தையும் நாத்துக்கும் இன்னும் ஒன்றும் செய்யல, அதான் யோசனையா இருக்கு. ஏக்கா கழுத கிடக்குது, நீங்க போயிட்டு வாங்க. அவங்க சாப்பிடலன்னு இப்ப யாரு கேட்டா? அவங்க ரெண்டு பேரும் அதெல்லாம் பசி தாங்குவாங்க. ஏண்டி அத்தையும் நாத்து எங்கடி? நான் வேணா அவங்க வரத்துக்குள்ள ஏதாவது செஞ்சு வச்சுட்டு போறேன், அஞ்சு நிமிஷத்துல சமைச்சிடுவேன். அட அக்கா, நீங்க வேற பேசாம இருங்க. நீங்களும் இப்பதான் ஒண்ணு சேர்ந்து எங்கேயோ வெளியே கிளம்ப வரீங்க, நீங்க வேற, நீங்க பேசாம இருங்க. அதெல்லாம் நாத்தும் அத்தையும் வெளியே பிரியாணி சாப்பிட தான் போயிருக்காங்க. ஓ அப்படியா? அப்ப சரி, பிரச்சனை ஒன்றும் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் அங்க சாப்பிட்டுக்கிட்டோம். உனக்கு ஃப்ரிட்ஜில் நேற்று வச்ச கறி குழம்பு இருக்கு, அதை சூடு பண்ணி சாப்பிடு. அப்படியா? அது போதுமே எனக்கு. நீங்க தாராளமா போயிட்டு வாங்க. நைட் வரைக்கும் எனக்கு அதுவே பசி தாங்கும். அதெல்லாம் இல்லடி, படம் முடிஞ்சாலும் வந்துடுவேன், சரியா? ஆ பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கக்கா. அத்தையும் நாத்து வந்தா ஏதாவது சொல்லி சமாளிடி. என்னடா ஏதுடான்னு சத்தம் கித்தம் போட்டாலும் நீ தான் கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லணும். ஏக்கா நீங்க போறப்ப மாமாவையும் படத்தையும் மட்டும் யோசிச்சுட்டு போங்க. எதுக்கு இந்த கிளவியும் நாத்தையும் நினைச்சிட்டு இருக்கீங்க? போயிட்டு பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க.
மல்லிகா சீக்கிரம் வா, படம் போட்டுருவான்.
ஆ வரேன் மாமா வரேன்.
ஏக்கா பாத்தீங்களா, மாமா கடந்து தவியா தவிக்கிறாங்க. உங்களோட படத்துக்கு போயே ஆகணுமா? நீங்க சீக்கிரம் கிளம்பி போங்க. இல்ல மனுஷன் குதிச்சு வந்து மறுபடியும் ஒரு சண்டை போட்டுருவாரு. நீ வேற போடி, ஏதாவது சொல்லிக்கிட்டு. சரி சரி, நான் ஒருட்டு போயிட்டு வந்துடுறேன். நீ பார்த்து சுதானமா இரு. வீட்டை வேற யாரும் இல்லை பாத்தியா? சரி சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க பார்த்து பக்குவமா போயிட்டு வாங்க. ஆ.